வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு 5, விலங்குகள். செயல்பாடு 7, விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுத்தல். விலங்குகளை துன்புறுத்துதல் என்பது அவற்றை கண்ணி வைத்து பிடித்தல், அடைத்து வைத்தல், அதிக அளவு பாரத்தை சுமை ஏற்றுதல் போன்ற செயல்களை உள்ளடக்கியதாகும். விலங்குகளின் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் மனநிலை போன்றவற்றை பாதுகாக்கக்கூடிய பல அமைப்புகள் உள்ளன. இந்திய விலங்குகள் நல வாரியம், தேசிய விலங்குகள் நல நிறுவனம் ஆகியவை விலங்குகளின் நலனுக்காக செயல்படும் அரசாங்க அமைப்புகள் ஆகும். இதைத் தவிர சில தனியார் விலங்கு நல அமைப்புகளும் உள்ளன. அடிபட்ட அல்லது காயம்பட்ட விலங்குகளுக்கு பெற்றோர் உதவியுடன் முதலுதவி செய்தல் அல்லது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுதல், வீட்டு விலங்குகளுக்கு சரியான நேரத்திற்கு உணவளித்தல், துன்புறும் செல்லப் பிராணிகளிடத்து கருணை ஆகியவை சிறுவர்களிடத்தில் வளர்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு செல்லப்பிராணியும் ஆரோக்கியமான வாழ்வை மகிழ்ச்சியான இல்லத்தில் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பே நீல சிலுவை சங்கம் ஆகும். இது இந்தியாவில் 1959ஆம் ஆண்டில் சென்னை கிண்டியில் உருவாக்கப்பட்டது. இச்சங்கம் விலங்குகளுக்கு அவசர ஊர்தி சேவை, மருத்துவமனை மற்றும் இனப்பெருக்க கட்டுப்பாடு போன்ற வசதிகளை கொண்டுள்ளது. விலங்குகளுக்கு தங்குமிடம் வழங்குதல், ஆதரவற்ற விலங்குகளை தத்து கொடுத்தல், மருத்துவமனை வசதிகளை வழங்குதல், நடமாடும் மருத்துவ நிலையம் மற்றும் மருத்துவ அவசர ஊர்தி வசதிகளை கொடுத்தல் போன்றவை இதன் செயல்பாடுகள் ஆகும். நன்றி, வணக்கம்.